இந்த ஸ்தலத்தில் வந்தாக்க மனோவியாதி உள்பட எல்லா விதமான வியாதிகளும் குணமாகும். நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதி பரமேஸ்வரன் வந்து நிவர்த்தி பண்றார். பரமேஸ்வரன் வந்து ஆகர்ஷண சக்தி ஜாஸ்தி, ஹை பவர் உள்ள ஸ்தலம் இது. சித்தாமிர்த தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணீங்கன்னாக்க எல்லா விதமான சரீர ரீதியாக சருமங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். இந்த செவ்வாய் ஸ்தலத்திலே செவ்வாய்க்கிழமை என்று ரொம்ப விசேஷமான நாள். இந்த ஸ்தலத்தில் வந்து அங்காரக தோஷங்கள்லாம் நிவர்த்தி பட்டு கல்யாணம் ஆகாதவாளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி ஜாதகத்தில் சம்பந்தமான தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடியவர் அங்காரக பகவான். சிறப்புக்குரிய தெய்வம் Selva Muthukumaraswamy. சுவாமி வந்து குழந்தை பாக்கியத்துக்கு மிக சிறப்புக்குரியவர். நம்ம ஸ்தலத்தில் வந்து எல்லா விதமான தோஷங்கள், வியாதிகள், திருஷ்டிகள், பயங்கள் சிவபெருமான் இங்கே நிவர்த்தி பண்ணி கொடுக்கிறார். ஓம் ஹரஹர நம பார்வதி பததே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சிறப்புக்குரிய நமது வைத்தியநாத பரமேஸ்வர ஆலயத்தை பற்றி சிறிதளவு சிறிது நேரம் சிந்திப்போம். இந்த ஸ்தலமானது இயற்பெயர் திரு புள்ளிருக்கு வேலூர் என்று ஒரு பெயர். அப்படிப்பட்ட மகத்துவமான க்ஷேத்திரம் இது. இந்த க்ஷேத்திரத்திலே வந்து ஆறு பேர் வந்து சுவாமியை சிறப்பாக பூஜித்திருக்காங்க. அதில் அந்த ஸ்தோத்திரத்திலே ஸ்ரீராம சௌமித்ரி ஜடாயு வேத ஷடானன ஆதித்ய குஜார்ச்சிதாய ஸ்ரீநீலகண்டாய தயாமயாய ஸ்ரீ வைத்தியநாதாய நமசிவாய அப்படின்னு இந்த ஸ்தோத்திரமானது சொல்லியிருக்கு. ராமர், லக்ஷ்மணர், ஜடாயு, முருகப்பெருமான், நான்கு வேதங்கள் இவை எல்லாமே அனைத்தும் பரமேஸ்வரனை பூஜித்திருக்கு. ஆகையினாலே இந்த க்ஷேத்திரம் வந்து வைத்தியத்துக்கு நிகரான க்ஷேத்திரம். எல்லா விதமான வியாதிகளையும் பரமேஸ்வரன் வந்து நிவர்த்தி பண்ணுறார். நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதியை நிவர்த்தி பண்ணுறார். இந்த ஸ்தலத்தில் வந்தாக்க மனோவியாதி உள்பட எல்லா விதமான வியாதிகளும் குணமாகும். அம்பிகையினுடைய பெயர் தையல் நாயகி. வடமொழியிலே பாலாம்பிகா என்று நாங்கள் அழைக்கிறோம். தையல் நாயகி அம்பிகை வந்து மிக சௌபாகியத்தை கொடுக்கக்கூடியவள், தீர்க்க சௌமங்கல்யத்தை கொடுக்கக்கூடியவள், பெண்களுக்கு எல்லாமே தீர்க்க ஆயுளை அபிவிருத்தி செய்யக்கூடியவர் இது தையல் நாயகி அம்பாள்.
இந்த ஊரிலே மிகச் சிறந்த சிறப்புக்குரிய தெய்வம் செல்வ முத்துக்குமார சுவாமி, வள்ளி தேவசேனா சமேத செல்வ முத்துக்குமார சுவாமி. சுவாமி இந்த ஸ்தலத்திலே குழந்தையாக பாவித்திருக்கார். சுவாமி வந்து குழந்தை பாக்கியத்துக்கு மிக சிறப்புக்குரியவர். எல்லா விதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்து ஜீவத்சு புத்திர சந்தானம் சொல்லக்கூடிய புத்திர சந்தானத்துக்கு பரமேஸ்வரன் வந்து முருகப்பெருமான் மிக சிறப்பாக எல்லா விதமான தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணி புத்திர சந்தானத்தை அருள் பாலித்திருப்பார். அடுத்தது நவக்கிரக ஒம்பது நவக்கிரக கோள்களையும் மூன்றாவதாக இருக்கக்கூடியது அங்காரகன். இந்த அங்காரகன் வந்து சுவாமியை பூஜித்தார். அதனால இந்த ஸ்தலத்தில் வந்து அங்காரகன் வந்து விசேஷமாக தட்சிணாபிமுகமாக இருப்பார். அங்காரகன் ஜாதக சம்பந்தமான தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி, திருமண தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகி, திருமண யோகம் ஸ்ரீ கல்யாண யோகம் வந்து இந்த ஸ்தலத்தில் வந்து அங்காரக தோஷங்கள்லாம் நிவர்த்தி பட்டு கல்யாணம் ஆகாதவாளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி தம்பதி சகிதமாக வந்து ஜாதகத்தில் சம்பந்தமான தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடியவர் அங்காரக பகவான். இந்த ஸ்தலத்திலே செவ்வாய்க்கிழமை வந்து ரொம்ப விசேஷமான ஸ்தலம் செவ்வாய் பகவானுக்கு. செவ்வாய்க்கிழமை நாள்தோறும் வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து ரொம்ப விசேஷமாக இங்கே வந்து முருகனையும் அங்காரகனையும் வந்து பக்தர்கள் எல்லோரும் ஜாதக ரீதியாக சமஸ்தவித தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய இந்த செவ்வாய் ஸ்தலத்திலே செவ்வாய்க்கிழமை என்று ரொம்ப விசேஷமான நாள். இந்த ஸ்தலத்தில் பஞ்சமூர்த்தி விசேஷம். கணபதி, அங்காரகன், சுவாமி, அம்பாள், முத்துக்குமார சுவாமி, பஞ்சமூர்த்தி விசேஷம். இந்த ஸ்தலம் தீர்த்தம் சித்தாமிர்த தீர்த்தம், ஸ்தலம் வேப்ப மரம். ஆகையினாலே இந்த வைத்தீஸ்வர க்ஷேத்திரம் வந்து மருத்துவ ரீதியாகவே இருக்குது. வேப்ப மரம் வந்து நிம்பவனம்னு வடமொழியில் நாங்கள் அழைப்போம். நிம்பவனம்னா வேப்ப மரம் வந்து எந்த விதமான மருத்துவ குணத்துக்கு ரொம்ப முக்கியமான மரம் வேப்ப மரம். தீர்த்தம் சித்தாமிர்த தீர்த்தம், அமிர்த தீர்த்தம். சரீரத்தில் எல்லா விதமான வியாதிகள் ஆல் டிசீஸ் க்யூர் பண்ணுறது வந்து இந்த சித்தாமிர்த தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணிங்கனாக்க எல்லா விதமான சரீர ரீதியாக சருமங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். இந்த ஸ்தலத்திலே எல்லா விதமான வியாதிகளையும் குணப்படுத்தக்கூடிய ஸ்தலமானது இது. நம்ம ஸ்தலத்தில் வந்து எல்லா விதமான தோஷங்கள், வியாதிகள், திருஷ்டிகள், பயங்கள், எல்லா விதமான அனைத்து தோஷங்களையும் சிவபெருமான் இங்கே நிவர்த்தி பண்ணி கொடுக்கிறார். சுவாமி வந்து மேற்கு முகமாக இங்கே அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். அம்பிகை வந்து தெற்கு பாகமாக இங்கே அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். ஏன்னா மேற்கு எல்லா ஊர்லேயும் சிவபெருமான் கிழக்கு பார்க்க அருள் பாலிப்பார். இந்த ஸ்தலத்திலே மேற்கு ரூபமாக அருள் பாலிக்கிறார். பশ্চিம பশ্চিமாபிமுகம் அப்படின்னாக்க பரமேஸ்வரன் வந்து ஆகர்ஷண சக்தி ஜாஸ்தி, ஹை பவர் உள்ள ஸ்தலம் இது. ஆகையினாலே பரமேஸ்வரன் வந்து இந்த ஸ்தலத்தில் வந்து நான்கு யுகங்களால் இருக்கார். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இப்போ கலியுகம் நடந்துட்டுருக்கு. இந்த ஸ்தலத்துக்கு புள்ளிருக்கு வேலூர் என்று பெயர். பழைய பெயர் புல்லு ரிக்கு வேல் ஊர் என்று பெயர். இதை நான்காக பிரித்தால் புல் அப்படின்னாக்க ஜடாயு, ரிக் அப்படின்னாக்க நான்கு வேதங்கள், ரிக் யஜுர் சாம அதர்வனம் நான்கு வேதங்கள். வேல் என்றாக்க முருகப்பெருமானை அழைப்போம், ஊர் என்றாக்க சூரிய பகவான். இவை நான்குமே இந்த பரமேஸ்வரனை பூஜித்ததுனால இந்த ஊருக்கு திரு புள்ளிருக்கு வேலூர் என்று பெயர். கீதத்தை மிகப்பாடும் அடியார்கள் குடியாக பாதத்தை தொட நின்ற பரஞ்சோதி பஜுலுமிடம் வேதத்தின் மந்திரத்தால் வெண்மணலே சிவமாக போதத்தால் வழிபட்டான் புள்ளிருக்கு வேலூரே. அதுக்கப்புறம் மாதந்தோறும் கிருத்திகை வந்து ரொம்ப விசேஷமான நாள் இந்த ஸ்தலத்தில். கிருத்திகைக்கு வந்து முருகப்பெருமானுக்கு விசேஷமாக மண்டபத்தில் அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் மிக சிறப்பாக நடைபெறும். ஆகையினாலே இந்த நாட்கள் ரொம்ப விசேஷமான நாட்கள். இந்த ஸ்தலத்திலே பிரம்மோற்சவமானது மாசி மாதம், பங்குனி மாதம், இந்த இரண்டு மாதமும் விசேஷமாக இந்த ஸ்தலத்திலே பிரம்மோற்சவம் இருபத்தேழு நாள், சப்த விம்சதின்னு வடமொழியில் சொல்லுவோம். இருபத்தேழு நாள் இந்த ஸ்தலத்திலே பிரம்மோற்சவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படி மிக சிறந்த இந்த ஸ்தலத்திலே நாம் எல்லோரும் வந்து கண்டு கழிக்கணுமானால் மாயிரத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் கௌரி மாயூரம்னு சொல்லுவோம். அந்த ஊருக்கு கௌரி மாயூரம்னு பேர். ஏன்னா மயூரம் வந்து பூஜித்ததுனால கௌரி மாயூரம்னு பேர். அந்த கௌரி மாயூரத்திலேருந்து இந்த ஸ்தலம் வந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது. இந்த ஸ்தலம் வந்து மாயாரத்திலேருந்து சரியாக பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலே பஸ் வசதியிலே வருகலாம், ட்ரெயின் வசதியிலையும் வருகலாம். அப்படியாப்பட்ட மகத்துவமான க்ஷேத்திரம் இந்த வைத்தியநாத க்ஷேத்திரம். மிக சிறப்புக்குரிய தலம். சுவாமி பரமேஸ்வரன் எல்லாருக்கும் அருள் பாலித்து மக்கள் எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும். பரமேஸ்வரன் அனுகிரகத்தில் எல்லா விதமான வியாதிகளும் நிவிருத்தியாகி லோகா சமஸ்தா சுகினோ பவந்து சொல்லக்கூடிய லோகத்தில் வந்து எல்லாருமே நல்ல சகலவித சௌபாகியத்தோடு இருக்கணும்னு இந்த சன்னதியில் பிரார்த்தித்து நமஸ்கரிக்கிறேன். நன்றி.